இது உங்கள் Therinchuko வலையொலி. அனைவருக்கும் வணக்கம். ரஷ்ய அதிபர் இந்தியாவுக்கு வந்திருந்தாரு. வர்றதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தத்தை ரஷ்ய பாராளுமன்றம் அங்கீகரிச்சிச்சு. அந்த ஒப்பந்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலியை பார்க்கலாம். இந்த ஒப்பந்தத்துக்கு இருதரப்பு தளவாட ஆதரவு மற்றும் பரிமாற்ற ஒப்பந்தம்னு பேரு. ஆங்கிலத்தில் reciprocal exchange of logistical support அப்படின்னு பேரு. இதே கொஞ்சம் எளிமையாக சொன்னால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே உள்ள இராணுவத்துக்கு இடையில ஒரு நட்பு ஒப்பந்தம்னு சொல்லலாம். இரு நாடுகளுக்கும் இடையில உள்ள அடிப்படை இராணுவ வசதிகளை ஒருவருக்கு ஒருவர் தேவைப்படும் போது பகிர்ந்துக்குவாங்க. அதாவது ரஷ்ய இராணுவம் இந்திய பெருங்கடல் பக்கமோ India பக்கமோ வந்துச்சுன்னா அதுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நாம் செய்வோம். நமக்கு உள்ள இராணுவ தளங்களில் உள்ள எல்லா வசதிகளையும் அவங்க பயன்படுத்திக்குவாங்க. ரஷ்ய இராணுவம் India பக்கம் வரும்போது அங்கே உள்ள இந்திய இராணுவ தளத்தை பயன்படுத்திக்கலாம். அங்கே உள்ள எரிபொருள் வசதிகளை பயன்படுத்திக்கலாம். உணவு வசதிகளையும் பயன்படுத்திக்கலாம். மேலும் அங்கே உள்ள துறைமுகங்கள், விமான தளங்கள் எல்லாத்தையுமே வந்து ரஷ்ய இராணுவம் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்திய இராணுவம் அந்த பக்கம் ஐரோப்பா பக்கமோ இல்லை வேறு பகுதி பக்கமோ போனாக்க அங்கே அருகில் இருக்கிற ரஷ்ய இராணுவத்தோட தளங்களை பயன்படுத்திக்கலாம். அங்கே உள்ள உணவு வசதிகள், இருப்பிட வசதிகள், எரிபொருள், மாற்றுப் பொருட்கள் தேவை, அங்கே பழுது பார்க்க வேண்டிய வசதிகள், இது எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கலாம். இது வந்து கப்பல் படை, இராணுவம் மற்றும் விமானப்படை மூணுமே இதை பயன்படுத்திக்கலாம். இதுதான் வந்து ரெண்டு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட மிக முக்கியமான ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் ஏற்கனவே மாஸ்கோவில், ரஷ்யாவில் இருக்க மாஸ்கோவில் இந்திய தூதரகருக்கும் ரஷ்யாவோட துணை பாதுகாப்பு அமைச்சருக்கும் இடையில இந்த ஒப்பந்தம் ஏற்கனவே கையெழுத்தாயிடுச்சு. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது 2025 பிப்ரவரி 18ஆம் தேதி. அப்போ ஏற்பட்ட ஒப்பந்தத்துக்கு இப்போ சமீபத்தில் putin இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி டிசம்பர் 22ஆம் தேதி ரஷ்யாவோட பாராளுமன்றம் அதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கு. இந்த செய்தி தான் ரொம்ப முக்கியமான செய்தி. அவர் இங்கே வருவதற்கு முன்னாலேயே அந்த ஒப்பந்தத்தை அனுமதி வழங்கிட்டு தான் இங்கே வந்திருக்காரு. இந்த ஒப்பந்தம் இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்திய பெருங்கடல்ங்கிறது இந்தியாவோட இது அப்படின்னு. இந்திய பெருங்கடலில் நம்மளோட ஆதிக்கம் மிக மிக குறைவு. அங்கே அமெரிக்கா வந்து தன்னோட இராணுவ தளத்தை வச்சிருக்குது. டியாகோ கார்சியாங்கிற ஒரு சிறிய தீவு, அந்த தீவு வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கு. அவங்கள்ட்ட இருந்து 99 வருஷத்துக்கு ஒப்பந்தம் ஏற்படுத்தி அங்கே ஒரு முக்கியமான இராணுவ தளத்தை வச்சிருக்காங்க அமெரிக்கா. அங்கே மட்டும் இல்லாமல் பஹ்ரைன்லையும் ஓமன்லையும் அவங்க வந்து இராணுவ ஒப்பந்தம் ஏற்படுத்தி அங்கேயும் தங்களோட இராணுவ தளத்தை வச்சிருக்காங்க. இதன் மூலம் இந்தியாவை சுற்றிலும் அமெரிக்கா தன்னுடைய இராணுவ தளங்களை வச்சிருக்குது. அந்த இராணுவ தளங்கள் மூலமாக தன்னோட எண்ணெய் வளங்களையும், எப்படி எண்ணெய் வளங்கள் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு எப்படி போகுதுங்கிறதையும் மற்ற நாடுகளை கண்காணிக்கவும், ஏதாவது பிரச்சனைன்னா அந்த அந்த இடத்துலேருந்து உடனடியாக போய் அந்த போரிடவும் அந்த இடத்தையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இது நமக்கு எப்போதுமே அச்சுறுத்தலாகவே இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி சீனாவும் இந்திய பெருங்கடலில் ஜிபிடிங்கிற இடத்துல தன்னோட நிரந்தர இராணுவ தளத்தை வச்சிருக்குது. மேலும் சமீபத்தில் இலங்கையில் ஹம்மந்தோட்டாங்கிற இடத்த 99 வருஷம் குத்தகைக்கு எடுத்து அந்த இடத்தையும் தன்னோட இராணுவ தளமாகவும் மற்ற வர்த்தக இடமாகவும் வச்சிருக்குது. வர்த்தக இடம்னு சொல்லிக்கிட்டாலும் அது வந்து எப்போதுமே இந்தியாவிட்ட உள்ள தகவல்களை சேகரிக்கிறதுக்கான ஒரு மையமாக தான் அது இருந்துகிட்டு இருக்குது. அதுவுமே நமக்கு அச்சுறுத்தலாக இருக்குது. மேலும் சீனா வந்து இலங்கையில் மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானத்துலேயும் மற்ற நம்ம இந்தியாவுக்கு அருகில் உள்ள பல நாடுகள்லையும் தன்னுடைய இராணுவ தளத்தை வச்சிருக்குது. இதெல்லாமே அச்சுறுத்தலாக இருக்குது. இந்த சூழ்நிலையில Russia வந்து Russia வை நம்ம இங்கே கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்தியாவில் வந்து இந்திய பெருங்கடல்ல சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மட்டும்தான் ஆதிக்கம், உங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது, Russia வையும் நாங்கள் இங்கே கொண்டு வந்து வைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இப்போ Russia வை இது இங்கே கொண்டு வந்து வைக்கிறோம் நம்ம. இந்த ஒப்பந்தங்கள் மூலமாக பல பயன்கள் இருக்குது நமக்கு. முக்கியமாக நம்ம வேறு இடங்களுக்கு போகும்போது Russia வில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் பல்வேறு இடங்களில் இராணுவ தளங்களும் அதுக்குரிய நட்பு நாடுகளும் நிறையாவே இருக்குது. அங்கே எல்லாம் வந்து இராணுவ தளங்களை வச்சிருக்குது Russia. நம்ம வேறொரு இடத்துக்கு போகும்போது அங்கேருந்து இந்தியாவில் வந்து தான் எரிபொருள் நிரப்பணுங்கிற அவசியம் இல்லை. அருகில் இருக்க Russia வோட இராணுவ தளவாடங்களில் போய் பழுது பார்த்துக்கலாம். அங்கேயே வந்து எரிபொருள்களையும் நிரப்பிக்கலாம். இது ரொம்ப மிகவும் வந்து வசதியான ஏற்பாடு. அதே மாதிரி Russia வுக்கும் இது பயனுள்ள ஏற்பாடு. இந்த ஒப்பந்தத்து மூலமாக நம்ம கப்பலோ விமானமோ வேறு எங்கேயாவது இருக்கும்போது நம்ம நாட்டுக்கு தான் வந்து எரிபொருள் ஏற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா போர்க்காலங்களில் அருகில் உள்ள நாடுகள்லாம் வந்து வந்து எரிபொருள் கொடுக்க ரொம்பவும் யோசிப்பாங்க. ஏன்னா உலக அழுத்தங்கள் அதிகமாகவே இருக்கும். அதனால் இந்த ஒப்பந்தத்து மூலமாக கட்டாயம் நமக்கு Russia கொடுக்க வேணும், நம்மளும் அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒப்பந்தத்தினால மிக குறுகிய காலத்திலேயே நமக்கு வந்து தேவையான பொருட்கள், எரிபொருள் கிடைச்சிரும். இதுக்கு மேலேயும் நமக்கு வந்து நிரந்தரமான ஒரு கூட்டாளி நாடு இருக்குது, அது போர்க்காலங்களில் நமக்கு உதவி புரியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்கு ஏற்படும். அதே மாதிரி Russia வுக்கும் ஏற்படும். Russia வுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நீண்ட காலமாகவே நட்புறவுகள் இருந்துகிட்டு இருக்கு. அந்த நட்புறவுகள் மூலமாக தான் இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்குங்கிறத நிச்சயமாக நம்ம நம்பலாம். சரி, இந்த மாதிரி ஒப்பந்தம் வேறு ஏதாவது நாட்டுக்கிட்ட நம்ம வச்சுருக்கோமா? கட்டாயம் வச்சுருக்கிறோம். முக்கியமாக அமெரிக்கா கிட்டேயே வச்சுருக்கோம். அமெரிக்கா கிட்ட லெவோஸ் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் வச்சுருக்கோம். இதுவும் இராணுவ தளவாடங்களை பரிமாறிக்கொள்கிற, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிற ஒரு ஒப்பந்தம் தான். இது 2016 அமெரிக்காவோட வச்சுருந்தோம். முக்கியமாக அமெரிக்காவோட வச்சிருக்க ஒப்பந்தத்துக்கும் Russia வோட வச்சிருக்க ஒப்பந்தத்துக்கும் முக்கியமான வேறுபாடுகள் இருக்குது. ரெண்டுமே ஒரே மாதிரியான ஒப்பந்தம்னாலும் Russia வை நம்ம ஒரு கூட்டாளி நாடாக பயன்படுத்தி முழு ஆதரவு கிடைக்கும் நமக்கு Russia கிட்டே இருந்து. ஆனால் அமெரிக்கா கிட்ட இருக்க ஒப்பந்தம் கேஸ் பை கேஸ் அப்படிங்கிறாங்க. கேஸ் பை கேஸ்னால் அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து Russia அமெரிக்கா வேணும்னு சொல்லுவோம், இல்லை வேண்டாம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்தியாவும் அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு வேணும்னு சொல்லிக்கலாம், வேண்டாம்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு ஒப்பந்தம் தான் நம்ம வச்சுருக்கிறோம். அதுவும் அமெரிக்கா கிட்ட நம்ம அந்த ஒப்பந்தத்தை வந்து முழுசாக பயன்படுத்திக்கிறது மிக மிக கடினம். அவங்க ரொம்ப பல சட்ட நுட்பங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அவங்க வந்து தேவை அப்படிங்கிற பட்சத்துலேயும் நமக்கு மேலே அழுத்தத்தை கொடுத்து நம்மளை பயன்படுத்திக்குவாங்க. ஒப்பந்தமே இல்லாமல் கூட அவங்க பயன்படுத்திக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்கனவே நடந்திருக்கு.
இதை புரிஞ்சுக்கிறதுக்கு Russia ஏன் இந்திய பெருங்கடலில் ஒரு நிரந்தரமான இடம் வேணும், நல்ல நம்பகத்தன்மை வாய்ந்த இடம் வேணும், அதுவும் முக்கியமாக India வேணும்னு விரும்புதுங்கிறத முக்கியமாக கவனிக்கணும். ஏன்னா இந்திய பெருங்கடல் ஒரு வெப்பமண்டல கடல். அது அதில் வந்து குளிர்கால இதெல்லாம் அதிகமாக இருக்காது. அதனால கப்பல் போக்குவரத்துக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். முக்கியமாக ஐரோப்பாவிலிருந்தும் ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகள், இங்கேருந்து கிழக்கு ஆசிய பகுதிகளான மலேசியா, சிங்கப்பூர், சீனா போன்ற பகுதிகளுக்கு போகிறதுக்கும் முக்கியமான வழித்தடமாக இந்திய பெருங்கடல் இருக்குது. அதனாலேயே Russia இந்திய பெருங்கடலில் ஒரு நிரந்தரமான நண்பன் வேண்டும் அப்படின்னு இந்தியாவை நோக்கி வந்திருக்குது இந்த ஒப்பந்தத்துக்கு. இன்னைக்கு இந்திய பெருங்கடல் மிக முக்கியமான புவிசார் அரசியல் புள்ளியாக இருக்குது உலகத்திலேயே. அங்கே America, China, Japan, France, Britain ஆக முக்கிய எல்லா நாடுகளுமே தங்களோட தளங்களை வச்சுருக்காங்க, அல்லது தங்களோட இராணுவ தளங்களை மற்ற நாடுகளில் நிறுவி வச்சுருக்காங்க. அதனால Russia வும் இங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. அதனாலேயே தன்னுடைய நண்பகத்தன்மையான ஒரு நாட்டை தேர்ந்தெடுத்து இந்தியாவை அதாவது தேர்ந்தெடுத்து அது இந்தியாவோட ஒப்பந்தம் வச்சிருக்குது. அமெரிக்காவுக்கு இந்திய பெருங்கடலை சுற்றி பல இராணுவ தளங்கள் இருக்குது. டியேகோ கார்சியாங்கிற ஒரு தீவுல இராணுவ தளத்தை வச்சிருக்கு. அது 99 வருஷம் பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்ட குத்தகை எடுத்து அந்த இராணுவ தளத்தை வச்சிருக்குது. மேலும் பஹ்ரைனில் இராணுவ தளங்களை வச்சிருக்கு, ஓமானில் இராணுவ தளங்களை வச்சிருக்கு. இப்படி பல இடங்கள்ல தன்னுடைய இராணுவ தளங்களை இந்திய பெருங்கடலை சுற்றிலும் வச்சிருக்குது. ஆனால் Russia வுக்கு எந்த இடமுமே இல்லை. அதனால Russia வுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம் தேவைப்படுது. அதனாலேயே வந்து ஏற்கனவே கூட்டாளியாக இருக்கக்கூடிய இந்தியாவிட்ட இந்த ஒப்பந்தத்துக்கு வந்திருக்குது. பொதுவாக Russia விலிருந்து இராணுவ தளவாடம் பொதுவாக Russia விலிருந்து இராணுவ தளவாடங்களோ இல்லை வந்து வர்த்தக தளவாடங்களோ ஆசியாவுக்கு வந்து சேரணும்னா ஐரோப்பாவை கடந்து அப்படியே வந்து சூயஸ் கால்வாய் வழியாக வந்து தான் வரணும். சூயஸ் கால்வாய் எகிப்தோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அதுவும் வந்து ஐரோப்பாவும் பல நாடுகளை தாண்டி இங்கே வரணும். அதனால் ரஷ்யாக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா வடக்கு கடல் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு கடல் வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஏற்படுத்துகிறாங்க. இந்த வழி ஏற்கனவே அட்லாண்டிக் கடல் வழியாக அப்படியே சுற்றிக்கிட்டு இந்தியாவுக்கும் ஆசிய நாடுகளுக்கு வரக்கூடிய பழைய பகுதி. பொதுவாக அது வந்து பனி கட்டி பாறைகளால் வந்து எப்போதுமே நிறைஞ்சிருக்கும். இப்போ வந்து வெப்பமயமாகுதல்னால கொஞ்சம் பனிப்பாறைகள் வழிவிட்டு இப்போது வழியெல்லாம் ஏற்படுது. இப்போ அந்த வழியை சரிப்படுத்துறதுக்கு Russia முயற்சி செய்கிறாங்க. அதனால் வடக்கு கடல் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே அண்டார்டிகா வழியாக அப்படியே வந்து இந்தியாவை அடையிறதுக்கான வழியையும் அவங்க வந்து சரிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
இதன் மூலம் ஐரோப்பா மற்றும் அமெரிக்க நாடுகளோட பிரச்சனைகள் இல்லாமல் நேரடியாக வந்து இந்தியாவுக்கும் ஆசிய பகுதிகளுக்கும் வர்த்தகத்தை ஏற்படுத்த முடியும்னு அவங்க நம்புறாங்க. மேலும் வடக்கு தெற்கு வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியை ஏற்படுத்த முயற்சி செய்கிறாங்க. அதன் மூலம் ரஷ்யாவிலேருந்து நேரடியாக ஈரான் வந்து ஈரான்லேருந்து இந்தியாவுக்கும் கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் வரலாம். இது ஒரு வழியையும் சரிப்படுத்துறதுக்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க. அதன் மூலம் ஏற்கனவே Russia குழாய்கள் மூலம் ஐரோப்பாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் வந்து குழாய்கள் மூலம் எரிபொருள் அனுப்புது. அதன் மூலமாக எரிபொருளை வந்து இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கும் வசதி ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டையும் வந்து Russia செஞ்சிட்டு இருக்காங்க. ரஷ்யாவோட இலக்கு என்னன்னா, Russia ஐரோப்பா நிலப்பரப்பை தொடாமலேயே India, வளைகுடா நாடுகள், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள், கிழக்கு ஆசிய நாடுகள் இவற்றோடெல்லாம் வந்து தொடர்பை ஏற்படுத்திக்கணும், வர்த்தக தொடர்பை மேம்படுத்தணும்னு சொல்லி முயற்சி செய்கிறாங்க. அதுக்கு இந்தியாவை மையப்புள்ளியாக வச்சுக்கணும்னு விரும்புகிறாங்க. இதில் இந்தியாவோட புத்திசாலித்தனம் என்னன்னா, சரியான நேரத்தில் ரஷ்யாவை India நுட்பமாக கையாண்டு அவங்கள இந்த ஒப்பந்தத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இதன் மூலம் ஏற்கனவே பார்த்தபடி இந்திய பெருங்கடலில் அமெரிக்கா, சீனா, பிரிட்டனு, ஜப்பானு, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் பெருங்கடலில் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கு. தன்னோட தளவாடங்களை அங்கங்கே வச்சிருக்குது. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்குது. முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த நாடுகள்கிட்ட அதிக கப்பல் படை, அதிக விமானப்படை, பணபலம், அடுத்த உலக நாடுகளை ஒன்று சேர்க்கும் திறன், இது எல்லாமே அதிகமாக இருக்கு. இது எப்போதுமே இந்தியாவுக்கு ஒரு சிறு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. இதை தான் ரஷ்யாவை பயன்படுத்திக்கிட்டு இப்போ ரஷ்யாவை இங்கே உள்ளே கொண்டு வந்திருக்கிறது மூலமாக அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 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 மாற்று ஏற்பாடு இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான நட்பான ஒரு இராணுவ உதவி செய்யக்கூடிய ஒரு கூட்டாளி தேவை. அமெரிக்கா இருக்குது, நட்பாக இருக்குது, ஆனால் அதை நம்பவே முடியாது, எப்போ வேணாலும் அது தடம் மாறும். ஐரோப்பா இருக்குது, அது பல அரசியல் தாக்கங்களுக்கு உட்பட்டு நம்மளை கைவிட்டுரும். சீனா ரொம்ப பெரிய போட்டியாளர், நமக்கு வடக்கே வந்து எப்போதும் அச்சுறுத்தலாகவே இருக்கக்கூடிய நாடு, அதையும் எப்போதுமே நம்பவே முடியாது. ஜப்பான், ஆஸ்திரேலியா இவங்க எல்லாமே அமெரிக்கா பக்கமே இருக்காங்க. சரி, இதெல்லாம் விட்டுட்டு நமக்கு தேவையான கூட்டாளி யாரு, இராணுவ உதவி கொடுக்கக்கூடிய கூட்டாளி யாருன்னு பார்த்தா கடைசியில் Russia மட்டுமே மிஞ்சி இருக்குது. அதனால தான் Russia கிட்ட இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகிறாங்க. Russia எப்போதுமே கடந்த காலங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு இந்தியாவுக்கு ஒரு மிக நம்பகமான நட்பு நாடு. இந்தியாவுக்கு எதிரான எந்த திட்டங்களையும் அது வச்சிருக்கிறதே இல்லை இது வரைக்கும். அதனாலேயே இந்தியா கிட்ட ஒரு நிரந்தரமான ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்க வேண்டிய சூழல் வந்து இந்தியாவுக்கு பாதுகாப்பை தரும்னு India நம்புறாங்க. அதனாலேயே இந்த ரிலோஸ் ஒப்பந்தத்துக்கு அவங்க சம்மதிச்சு ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த ஒப்பந்தம் போட்டாலும் இந்தியாவுக்கு கட்டுப்பாடுகள் அதிகமாகவே இருக்குது. இந்தியாவோட அனுமதியை வாங்கி தான் Russia இந்தியாவில் உள்ள பொருட்களையும் அது பயன்படுத்த முடியும் அப்படின்னு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதனால India பாதுகாப்பாகவே இருக்குது. அதே சூழ்நிலையில் ரஷ்யாவோட மிகப்பெரிய படைபலத்தையும் கடற்படையும் விமானப்படை தளங்களையும் இது India பயன்படுத்திக்க முடியும். இது இந்தியாவுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்குது. இதன் மூலம் இந்தியாவுக்கு தன்னுடைய பலம் அதிகமானது மாதிரி ஒரு பிம்பம் ஏற்படுது. அது பயனுள்ளதாகவும் இருக்கும். இது என் வீட்டுக்கு வாங்க, ஆனால் என் வாசல் வழியாகவே வாங்க அப்படின்னு தான் இதுக்கு அர்த்தம். India Russia வின் நலனுக்காக மட்டுமே இல்லாமல் இந்தியாவோட நலனும் இதில் நிறையவே இருக்குது. முக்கியமாக இந்திய பெருங்கடலில் தன்னுடைய படை தளங்களை வச்சிருக்கக்கூடிய அமெரிக்கா, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகள், பிரிட்டன் போன்ற நாடுகளை சமநிலையில் வச்சிருக்கவும், அவங்களோட அதிகார பலத்தை குறைக்கவும், சமநிலையில் வச்சிருக்கவும் Russia வை நம்ம இங்கே கொண்டு வர வேண்டிய சூழ்நிலையில் கட்டாயம் இருக்கிறோம். இது நமக்கு பெரிய உதவியாகவே இருக்கும். அதே நேரத்தில் Russia வுக்கு இது அவர்களுடைய இராணுவ பலத்தை சமன்படுத்திக்கிறதுக்கும் கூட்டுறதுக்கும் வந்து எளிதாக வந்து எரிபொருள் கிடைக்கவும் இது பயனுள்ளதாக இருக்கும். மேலும் வர்த்தகங்களை மேம்படுத்தவும் இதுக்கு உதவியாக இருக்கும். Russia கிட்ட இருக்க அதிகபட்ச எண்ணெய்களை தன்னுடைய இந்தியாவுக்கும் கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் விற்கிறதுக்கும் அது வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு Russia நம்புகிறாங்க. India Russia ட்ட வச்சிருக்கிற மிக அதீத நட்புனாலையும் இந்த ஒப்பந்தங்கள்னாலையும் தமிழ்நாட்டுக்குன்னு சில பாதகங்கள் இருக்குது. அது வந்து மிக முக்கியமான பாதகங்கள். தமிழ்நாட்டையே வந்து அதிர்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய பாதகங்கள் நிறையவே இருக்குது. முக்கியமாக கூடங்குளை, ஆயிரக்கணக்கான அணுகுண்டுகளுக்கு சமமான கூடங்குளம் அணு உலைகள் இங்கே இருக்குது. அதன் கழிவுகளையும் இங்கேயே கொட்டுறதுக்கான ஏற்பாடுகளை இந்திய அரசாங்கம் பண்ணுது. இதெல்லாமே வந்து நமக்கு எதிரான விடயங்கள். இருந்தாலும் அதெல்லாம் வந்து தனி காணொலியில் தனியாக பார்க்க வேண்டிய விடயங்கள். நம்ம அதை இப்போதைக்கு தவிர்க்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த எங்கள் Therinchuko சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. அப்படியே உங்கள் கருத்தை தவறாமல் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.